காலுதலை நோகாமல் காத்திட வேணும் அம்மா. கருணை உள்ளம் கொண்டவளே கண்ணொளி தந்திடம்மா. என்னாவில் நீ புகுந்து முத்துமாரியம்மா, நீ விளையாட வேண்டும் அம்மா தேவி நீ அம்மா. சந்ததிகளை காத்திடம்மா முத்துமாரியம்மா, நீ சந்தோஷ வரம் தர வேண்டும் தாயே மாரியம்மா. தொட்டதெல்லாம் துளங்கணும்மா தாய மாரியம்மா, நாங்க வச்சதெல்லாம் விளங்க செய்யணும் தாய் நீயம்மா. ஆள் போல தலைக்கணுமா தாய மாரியம்மா, நாங்க அருகு போல வேரோடணும் தாய மாரியம்மா. மூங்கில் போல வளர செய்மா தாய மாரியம்மா, அதை முசியாமல் பார்த்து கொள்ளணும் தாய் நீயம்மா. பக்தர்களை காப்பவளே தாய மாரியம்மா, அந்த பரந்தாமனின் உடன் பிறந்த தங்கை தானம்மா. அம்மா உனக்கு மட்டும் எனக்கு மட்டும் ஆயிரம் அம்மா, இந்த உலகத்திலே ஆயிரங்கண் உனக்கு தானம்மா. உன்னாலே முடியாதது ஒன்றுமில்லையம்மா, இந்த உலகத்தையே ஆளுகின்ற தாயின் நீ அம்மா. அம்மா உனக்கு மட்டும் எனக்கு மட்டும் ஆயிரம் அம்மா, இந்த உலகத்திலே ஆயிரங்கண் உனக்கு தானம்மா. மாரியாக வருபவளும் தாயின் நீயம்மா, அந்த மகமாயாய் அமர்ந்தவளும் தாயின் நீயம்மா. காளியாக வருபவளும் தாயின் நீயம்மா, அம்மா கண்ணாத்தாளாய் அமர்ந்தவளும் தாயின் நீயம்மா. பேச்சியாக வருபவளும் தாயின் நீயம்மா, அந்த பெருமாயாய் வருபவளும் தாயின் நீயம்மா. ராக்காயாய் வருபவளும் தாயின் நீயம்மா, அந்த ரட்சகியாய் அமர்ந்தவளும் தாயின் நீயம்மா. இசக்கியாக வருபவளும் தாயின் நீயம்மா, அம்மா இருளாயாய் வருபவளும் தாயின் நீயம்மா. ஊடக்காரியாய் வருபவளும் தாயின் நீயம்மா, அம்மா குறும்பா.